அடுத்த செய்தியாக, இன்னைக்கு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. அதனால தான் எங்கள் சிஇஓ கூட கேட்டாங்க, நீ என்ன இப்படி நியூஸை செலக்ட் பண்ணியிருக்கேன்னா. ஆனால் நமக்கு வாச்சிருக்குது அப்படிதான். புளியங்குடியில் தாமஸ் மருத்துவமனை அப்படின்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. வெளியிலேருந்து பார்க்குறப்ப அது ஹாஸ்பிட்டல் மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல் உள்ள இந்த வார்டுக்கெல்லாம், அதுவும் குறிப்பாக ஐசியூ பக்கத்தில் இருக்கிற வார்டுக்கெல்லாம் போனீங்கன்னா, ஐசியூ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸில் எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லாமல் திடீர்னு அங்கே போனவருக்கு ஆச்சரியமாக இருந்திருக்கு. என்னென்னா ஃபுல்லாக கிறிஸ்துவ ஜப பாடல்கள் எல்லாம் கைதட்டிட்டு பாடியிருக்காங்க. திடீர்னு அவர் யோசிச்சு பார்த்துருக்காரு, இப்போ நம்ம வந்திருக்கிறது ஹாஸ்பிட்டலுக்கா இல்லை ஜபக்கூடத்துக்கா அப்படின்னா. அந்த வீடியோ நேற்று வைரலாக போயிருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, நம்மள நாம வந்து ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு கேட்டா நம்மளை பார்த்து இந்த பையில என்ன சொல்றானுங்க, ஏய் சங்கி மதவெறியனே அப்படிங்கிறாங்க.
உனக்கு இதுதான் வேலையாடா அப்படிங்கிறாங்க.
தமிழகத்தில் கலவரத்தை ஏற்படுத்துவதற்கே இந்த சங்கி கூட்டம் அலைகிறது. எரியறத எழுங்கடா, நாங்க கொதிக்கிறோம்டா, அது எரியுதுடா. அவன் எரிக்க எங்களை எரித்து எங்களை கொதி நிலையிலேயே வச்சிருக்கிறதுனால தான் நாங்க கொதிக்கிறோம். எரியறத இழுத்தா கொதிக்கிறது அடங்க போகுதுடா. நீங்க அதாவது இந்த பயிலுவு மாதிரிதான் நாமளும் இனிமே பேசணும். காரணத்தை விட்டு விட்டு காரணியை இவர்கள் பார்க்கிறார்கள். இந்த பயலுக்கு ஏதாவது அறிவு இருந்ததுன்னா, வரவன் ட்ரீட்மெண்ட்டுக்காக வரான், அவனே நொந்து நூலா போய் உடம்பு முடியாம ஒண்ணு குடி நோயாளியாவோ மனநோயாளியாவோ சக்கரை நோயாளியாவோ ஏதோ ஒரு நோய்க்கு அவன் வரான். அவன் வரவனை இம்சை பண்ணி கடைசியில இதுல வந்து இந்த ஆஸ்பத்திரி இருக்கிற இடமே என்ன இடங்கிறதையும் பாருங்க நீங்க. அதுல ஒருத்தர் வந்து அந்த என்ன ஊர் இது, புளியங்குடி.
புளியங்குடி
இந்த புளியங்குடி பகுதியை சேர்ந்தவரே அதே கடையநல்லூர் தாலுகால இருக்கக்கூடிய முருகன் ஒருத்தர் வந்து ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட், அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாருக்கும் கடிதம் எழுதுறாரு. கடிதம் எழுதி அவர் அழுத்து போயிடுறாரு. இந்த இடம் அரசாங்கத்திற்கு சொந்தமானது, இந்த அரசாங்கத்திற்கு சொந்தமான இந்த நிலத்தில் சப்டிவிஷன் பண்ணி இதுல கடை கட்டியிருக்காங்க, ஆஸ்பத்திரி கட்டியிருக்காங்க. இந்த சப்டிவிஷன்ல இருக்கக்கூடியவங்கெல்லாம் இவங்களுக்கும் இந்த இடத்துக்கு என்ன சம்பந்தம், இது அரசாங்க இடம் தானே, அதனால எங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு இவர் வந்து பிடிஓ, தாசில்தாரு, எல்லாருக்கும் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் எல்லாருக்கும் கடிதம் எழுதுறாரு.
ஆர்டிஐ மாதிரி
வழக்கம் போல அவங்க என்ன பண்றாங்க, அவங்க பெட்டெக்ஸ் கீழே அந்த கடிதத்தெல்லாம் போட்டுக்கிட்டு உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் ஒரு ரிமைண்டர் எழுதுறாரு. வழக்கம் போல என்ன பண்றாங்க, இந்த பக்கம் பெட்டெக்ஸ்ல போட்டு அவங்க உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் அழுத்து போய் இவர் கலெக்டரோட இவங்க தகவல் அறியும் உரிமை சட்டம் RTIல அதுல பதில் எழுதுறாங்க. அவங்க சொன்ன பதில் தான் இன்னும் சூப்பர். பாருங்க, அந்த இடத்த பத்தி நீங்க ஏற்கனவே எழுதியிருக்கீங்க, எங்கள்கிட்ட விவரம் இல்லை, அதனால உங்களுக்கு
அதனால தானே கமுக்கமா இருக்கு. ஏன் திரும்ப
ஏன் திரும்பி வர அப்படின்னு சொல்லிட்டு இது சம்பந்தமா இனிமே என்ன கேள்வி கேட்டு என்கிட்ட வராத, வேணும்னா அவன்கிட்டயே போய் கேளு, எவன்கிட்டயே கேளு, ஆட்டையே போட்டவன்கிட்ட கேளு, இல்லைன்னா இந்த சைடு இந்த சைடும் பெட்டக்ஸ்ல போட்டு உட்காந்துருக்கான் அவனை போய் கேளு.
எவன் ஆக்கிரமிச்சிருக்கான்? பட்
அதுக்கு பேசாம அவன்கிட்ட சொல்லிருக்கலாம், நீ பேசாம போய் அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் அந்த ஆஸ்பத்திரி நிறுவனர்கிட்ட போய் காலில் விழுந்து பிளீஸ் அப்படின்னு நான் சொல்லு.
நாளையில இருந்து நானும் ஜபத்துக்கு வரேன்.
நீ சொல்லி ப்ளீஸ். நானும் ஜபத்துலலாம் ஈடுபடுறேன், நம்ம வந்து நானும் ஜபம்லாம் இது பண்ணிட்டு நானும் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க ப்ளீஸ், இந்த நிலம் யார்கிட்ட இருந்து வாங்கினீங்க, இல்லை எங்கே ஆட்டை போட்டீங்கன்னு சொல்லுங்க. நான் அவன் கேட்டலாம் பேசாம, நான் சாட்சிக்காரன் காலில் விழுறதுக்கு பதிலாக சண்டைக்காரன் காலில் விழலான் இருக்கு. ஆனா காவல்துறை இதுக்கும் நடவடிக்கை எடுக்கிறதில்ல. இந்த காவல்துறை வச்சிருக்கிறது யாரு? துரு பிடிச்ச இரும்பு கையை வச்சிருக்கக்கூடிய டோப்பா அப்பா. அதனால இப்ப சொல்லுங்க, அது திமுகவுக்கு விளக்கம் நீங்க இப்ப சொல்லுங்க. ஏன்னா நம்ம 3 நியூஸ் பார்த்திருக்கோம். இந்த 3 நியூஸோட பேட்டர்னும் எப்படி இருக்கு பாருங்க. இதுக்கு அடுத்தது என்ன செய்தியிலையும் இவங்க எப்படி வரப்போறாங்கிறத பாருங்க. அதனால இது திராவிட முன்னேற்ற கழகமா திருச்சபை முன்னேற்ற கழகமா? இப்ப நீங்க சொல்லுங்க. அப்பாவை என்ன சொல்றாரு, ஜார்ஜ் பொன்னையா என்ன சொல்றாரு, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அந்த குருசு கட்டி இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, இங்க அங்கங்க இவங்க வச்சுக்கிட்டு இந்த பாஸ்டர்ஸை வச்சுக்கிட்டு ஆட்டையை போட்டுட்டு இடத்த வச்சிருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, இதுக்கு பின்புலமா இருக்கிறது யாரு? இப்ப அதனாலதான் சொல்றேன், இது திருச்சபை முன்னேற்ற கழகத்தின் திருவிளையாடல். இது ஆட்சி மாற்றம் ஒன்றை மட்டும்தான் இதற்கு தீர்வாக அமையும். இது வந்து நாம பிள்ளையார ஒரு வாரம் 10 நாள் இல்ல 5 நாள் வச்சு நாம பீச்சில் கொண்டு போய் கரைக்கிறோம், நதி நீர்லயோ எங்கேயோ கொண்டு போய் கரைக்கிறோம். அதுக்கு 1008 கூப்பாடு. நீ என்ன பெயிண்டை பயன்படுத்துற? இல்லைங்க நாங்க களிமண்ணு தாங்க. அது நிஜம் களிமண்ணு தானா அப்படின்னு பார்ப்போம். இல்லைன்னா இவங்க குப்பை வண்டியில எடுத்துட்டு போற அளவுக்கு இவங்க கடமை உணர்ச்சியை நீங்க பாருங்க. பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டா இருக்கட்டும், இல்ல கார்பரேஷனா இருக்கட்டும், இல்ல ரெவன்யூ டிபார்ட்மெண்டா இருக்கட்டும்,
இப்ப பாரதிய இந்து முன்னணியிலேருந்து ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. இங்க கொசப்பேட்டையா அந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்.
பிள்ளையார செய்யற இடத்துலயே போய் எவ்வளவு டார்ச்சர் பண்றாங்கிறத பாக்குறோம். ஆர்தி பிரபு கூட அதை சம்பந்தமா தொடர்ந்து அவன் போராடிக்கிட்டே இருக்கான், பிரபுவும் போராடிட்டே இருக்கான், மனு மேல மனுவா கொடுத்துட்டே இருக்கான். ஆனா இந்துக்களுக்கு எப்படி இவங்க வஞ்சிக்கிறாங்க நீங்க பாருங்க. இந்துன்னு சொன்னா ஒன்ன நாங்க வெளுப்போம், அதே திருச்சபைனா நாங்க பொத்திக்கிட்டு அமைதியா போயிடுவோம் அப்படின்னு இருக்கக்கூடியதை தேர்தலில் இவர்கள் தோற்கடிக்கப்படுவதன் மட்டுமாகவே அரசியல் மூலமாகவே இதற்கு தீர்வு காண முடியும்.